ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை.
நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொற்பெருவாக்கும் பீடும் பெருக்கும்.
உரு ஆக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை.
விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான்.
விநாயகனே வொக்கை தணிவிப்பார்.
விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம்.
தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து.
எடுக்கும் மாகதை இந்தமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட.
தடக்கை ஐந்துடை தாழ் செவினில் மூடி கடக்களீற்றை கருத்துள்ளிருத்துவாம்.
கைத்தலம் நிறைகணிய பமுடவல் பொறி காப்பிய கரிமுகன் அடிபேணி.
கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும்.
மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகன் மாற்பொருள் திரள் புய மதயானை.
மத்தளவயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே.
முத்தமிழ் அடைவினை மோற்படுகிரிதனில் மோற்பட எழுதிய முதல்வோனே.
மோப்புறம் நெறி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா.
அத்துயரது கொடு சோப்பிர மணிபடும் அப்புன மதனிடை இவமாகி.
அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே.
துணை மாட்டவள் மலர் கொடு பணிவே. கல்லால் நிழல் மலை வில்லார் அருளிய
பொல்லாரிணை மலர் நல்லார் புனைவரே.
தனதடி வழிபடும் அடியவர் இடர் கடிகின்ற விநாயகப் பெருமானே, தங்களுடைய திருவருக் கருணையினாலே மணிவாசகப் பெருந்தகை திருவாய் மலர்ந்து அருளிய திருவாசகம் என்னும் ஞானத்தேனை அருளிய வள்ளல் திரு அவதாரம் செய்த திருவாதவூரின் கண் அவருடைய அவதார இல்லம் அமையப்பெற்றிருக்கிற வளாகத்தில் அடியார் பெருமக்கள் நாளும் நாளும் வந்து திருவாசகமாகிய ஞான நூலினை முற்றும் ஓதுதலும் ஓதியதன் பயனாக உணர்தலும் உணர்தன் வழி நிற்றலுக்குரிய வாய்ப்பையும் வழங்கும் முகத்தானாக இவ்வளாகம் அமையப்பெற்றிருக்கின்ற இந்த அரங்கத்தில் தங்களுடைய பெருங்கருணையினால் இற்றைய நாள் தொடங்கி தொடர்ந்து நடைபெறுகிற அனைத்து வகையான வழிபாடுகளும் தங்களுடைய திருவருட்கருணை முன்னின்று அருள் செய்ய, யாருக்கும் முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருள் உளதோ எனும் திருவாக்குக்கு இணங்க தங்களுடைய பெருங்கருணையானது எல்லா வகையிலும் முன்னின்று தொடர்ந்து வழிபாடுகள் இவ்விடத்தில் நடைபெறுவதற்கு தங்களுடைய பெருங்கருணை எல்லா வகையிலும் அருள்பாலிக்க வேண்டுமாய் ஐங்கரப் பெருமானே தங்களுடைய திருவடி தாமரைகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்றைய நாள் தொடங்கி இன்றைய நாள் முழுமையாக நடைபெறுகிற வழிபாடுகள், நாளை நடைபெறுகின்ற மாணாக்கனுக்கு ஞான உபதேசத்தை நிகழ்த்துகின்ற வழிபாடு, அதற்கு அடுத்த நாள் நடைபெறுகின்ற மணிவாசகப் பெருமானுடைய திரு அவதாரத்தை முன்னிட்டு வழக்கமால் நடைபெறுகின்ற திருமஞ்சன வழிபாடுகள், திருவூதி உலா முதலிய வழிபாடுகள் அனைத்தும் நன்முறையில் நடைபெறும் பொருட்டு தாங்கள் எல்லா வகையிலும் இவ்விடத்தில் விளங்கி தோன்றியிருந்து இவ்வழிபாடுகள் அனைத்தையும் நன்முறை நடாத்தி கொடுக்க வேண்டுமாய் அம்மையப்பருடைய திருவடி தாமரைகளை அன்பர் பெருமக்கள் ஒரு நெறிய மனம் வைத்து உணர்ந்து ஓதுதற்குரிய கருணையை வழங்க வேண்டுமாய் தங்களுடைய திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி மலதூவி வேண்டுகின்றோம்.
போற்றியோ நமச்சிவாய். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் பொங்கிட
வந்துள்ளாரடியாரவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம்.
அருள்மிகு திருமுறை கண்ட விநாயகப் பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
எல்லாமல்ல இறைவனும் இறைவியும் திருக்குடத்தை இடமாக கொண்டு எழுந்தருளுமாறு வேண்டுதல். இருக்கைகள் போற்றப்பெறுகின்றன.
ஓம் ஆதார சக்தியை போற்றிவோம்.
ஓம் ஆம இருக்கை போற்றிவோம்.
ஓம் ஹரவு இருக்கை போற்றிவோம்.
இருக்கை போற்றிவோம்.
ஓம் யோக இருக்கை போற்றிவோம்.
தாமரை இருக்கை போற்றிவோம்.
ஓம் சூரிய மண்டலம் போற்றிவோம்.
சந்திர மண்டலம் போற்றிவோம்.
ஓம் அக்னி மண்டலம் போற்றிவோம்.
ஓம் சக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம்.
இறைவர் எழுந்தருளல்.
வாயானை மனத்தான் மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவள்ள ஏற்றான் தன்னை சுடர் திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற என் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கு என்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
தென் தில்லை மன்றினில் ஆடி போற்றி.
நின்றனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
அம்மை எழுந்தருளல்.
இல்லத்தனையும் கள்ளமில்லார் இதயத்தடத்தின் இனிதளரும் இனிய மலரே அண்டருணர்வுக்கு எட்டாத்தேனே கண்டவர்கள் அள்ளிக்கொள்ளும் பேரழகு வளரகமே கணுவுரா கரும்பே அரியதவமே தவப்பயனே அன்பே கங்கை நதி புனையும் வள்ளல் தருவின் விளையாடுமையிலே வேதநாயகியே வரம் கேட்டவர்க்கு அருள் புரியும் பவானி வாழும் பெருவாழ்வே தள்ளத்தகும் எந்தமக்கும் அருள் தாயே வருக வருகவே தாயே ஏழ்புவியும் காக்க வரும் தாயே வருக வருகவே.
கண்ணி கூரன் காண்க.
அவளும் தானும் உடனே காண்க.
அருள்தரும் அங்கையர் கண்ணி அம்மையுடனாகிய மிகு ஆலவாய் அண்ணல் திருவடிகள்
போற்றி போற்றி.
அருள்தரும் வேதநாயகி அம்மையுடனாகிய மிகு திருமறைநாத திருவடிகள்
போற்றி போற்றி.
பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து
விளக்கு தூபம் விதியினாலிட உள்ளார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவுர் வீரட்டனாரே.
கரும்பினில் கட்டி போல்வார்
கடவுர் வீரட்டனாரே.
தில்லை மன்றினில் ஆடி போற்றி.
இரணக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
நம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுமே பூமிசை.
என் அன்பு ஆளிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம்பாளிக்குமோ எப்பிறவியே.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலா
சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று
பொற்புடன் நடம் செய்கின்ற போற்றி போற்றி.
பொங்கல்
ஓம் கற்றவர் உண்ணும் கனியே போற்றி.
கழலடைந்தார் செல்லும் கதியே போற்றி.
அற்றவர்க்காரமுதமானாய் போற்றி.
அள்ளலறுத்தடியனை ஆண்டாய் போற்றி.
மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி.
வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி.
செற்றபதம்புரம் நெறித்த சிவனே போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
ஓம் வங்கமலிகட நஞ்சம் உண்டாய் போற்றி.
மலையானை
ஈருருவை போர்த்தாய் போற்றி.
பொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி.
புல்புலித்தோளாடை குழகா போற்றி.
கணனே அமரதம் இறைவா போற்றி.
ஆலமர நீழலரம் சொன்னாய் போற்றி.
செங்கனகத்தனிக்குன்றே சிவனே போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
மலையான் மடந்தை மணாலா போற்றி.
மழவிடையாய் நின்பாதம் போற்றி போற்றி.
நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி.
நெற்றி மேல் ஒற்றை கண்
உடையாய் போற்றி.
இலையார்ந்த மூவிலை வேல் ஏந்தி போற்றி.
ஏழ்கடலும் ஏழ்பொழிலும் ஆனாய் போற்றி.
சிலையால் அன்று எயிலரித்த சிவனே போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
புண்ணியலும் மேனியனே போற்றி போற்றி.
பூதப்படையுடையாய் போற்றி போற்றி.
மன்னிய சீமறை நான்கு மானாய் போற்றி.
மறியேந்து கையானே போற்றி போற்றி.
உண்ணும் அவர்க்குண்மையனே போற்றி போற்றி.
உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி.
சென்னிமிசை வெண்பிறையாய் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி.
நற்றவனே நின் பாதம் போற்றி போற்றி.
சுடரோன் வல்லிருத்த வேந்தே போற்றி.
வெண்மதியம் கண்ணி விருதா போற்றி.
குஞ்சிருள் ஆடல் உகந்தாய் போற்றி.
நீர்மை கணிந்த சோதி போற்றி.
செஞ்சடையாய் நின் பாதம் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி.
சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி.
கரவா நின் பாதம் போற்றி போற்றி.
புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி.
அங்கமலத்தையனோடு மாலும் காணா
அனலுருவா நின் பாதம் போற்றி போற்றி.
செங்கமலத் திருப்பாதம் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே
போற்றி போற்றி.
கொம்புலவு கொன்றைச் சடையாய் போற்றி.
வான்பிறையும் வாளரம் வைத்தாய் போற்றி.
கொம்பனைய நுண்ணிடையாள் கூறா போற்றி.
குறைகளால் கூற்றுதைத்த கோவே போற்றி.
நம்பும் அவர் கரும்பொருளே போற்றி போற்றி.
நால்வேதம் ஆரங்கமானாய் போற்றி.
செம்பொன்னே மரகதமே மணியே போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
உள்ளமாய் உள்ளத்தே நின்றாய் போற்றி.
உகப்பார் மனத்து என்றும் நீங்காய் போற்றி.
வள்ளலே போற்றி மணாலா போற்றி.
வானவர்கள் தோள் துணித்த மைந்தா போற்றி.
வெள்ளை ஏறேறு மிகுதா போற்றி.
மேலோர்க்கு மேலோர்க்கும் மேலாய் போற்றி.
தெள்ளு நீர் கங்கைச் சடையாய் போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
உவார்ந்த சென்னி புனிதா போற்றி.
புத்தேளிர் போற்றும் பொருளே போற்றி.
தேவார்ந்த தேவர்க்கும் தேவே போற்றி.
திருமாலுக்கு ஆழி அளித்தாய் போற்றி.
சாவாமை காத்தென்னை ஆண்டாய் போற்றி.
சங்கொத்த நிச்சயம் சதுரா போற்றி.
சேவார்ந்த வெல்கொடியாய் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
பிரமந்தன் சிரம் நெறித்த பெரியோய் போற்றி.
பெண்ணுருவோடானுருவாய் நின்றாய் போற்றி.
கரம் நான்கு முக்கண்ணும் உடையாய் போற்றி.
காதலிப்பார்க்கு ஆற்ற எளியாய் போற்றி.
அருமந்த தேவர் கரசே போற்றி.
அந்தரக்கனை நான்கு தோளுந்தாலும்
சிரமரித்த சேவடியாய் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
ஓம் பரந்தெழுந்த சமன் முதலாம் பரசமய இருள் நீங்க
சிறந்தழுவு சைவ நெறி திருநீற்றின் ஒளி விளங்க
அறந்தை கட புகலியர்கோ நமது செய்ய திருமுலைப்பால் சுரந்தளித்த
சிவகாம சுந்தரி பூங்கழல் போற்றி போற்றி.
ஓம் பன்னிருகரத்தாய் போற்றி.
பசும்பொன்மாமயிலாய் போற்றி.
கருணையாறு முகப்பரம்பொருளே போற்றி.
கண்ணியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி.
கண்ணே கண்ணுள் இருக்கு மாமணியே
போற்றி போற்றி.
வாதவூர் அடிகள் திருவடிகள் அழுதடியடைந்த அடிகள் திருவடிகள் தென்னவன் பிரம்மராயர் திருவடிகள் வாசகப் பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
பேரொழி வழிபாடு.